என்ன, நேத்து புது வருஷத்தை நல்லா கொண்டாடினீங்களா? ஏதாவது தீர்மானம் எடுத்தீங்களா? ஒவ்வொரு வருஷமும் தீர்மானமெல்லாம் நல்லா தான் எடுக்கிறோம். ஆனா அதை 2-3 மாசத்திலேயே கடைபிடிக்காம விட்டுடுறோமே. அதனால இந்த வருஷம் தீர்மானமே எடுக்க வேண்டாம்னு விட்டுட்டீங்களா? அல்லது இந்த மாதிரி தீர்மானம் எடுக்கிற பழக்கமே எனக்கு கிடையாதுன்னு சொல்றீங்களா? சரி, நீங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் சொல்றத கொஞ்சம் கவனிச்சு கேளுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம குறிக்கோளை நோக்கி பயணிக்கணும். அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இல்ல தானே? சரி, கடவுளை நம்பி அவரை வணங்குற நம்முடைய குறிக்கோள் என்னவாக இருக்கும்? பரிசுத்தமா வாழணுங்கிறது தானே. ஒவ்வொரு நாளும் நாம இன்னும் மற்றவங்களை அதிகமா நேசிக்கணும், இன்னும் அதிகமா தூய்மையானவங்களா மாறணும், இன்னும் பரிசுத்தமா ஆகணும். சுருக்கமா சொல்லணும்னா பரலோகத்துக்கு போகும் படிகள் மேல நாம ஒவ்வொரு நாளும் ஏறி போகணும், பின்னடைஞ்சிடக்கூடாது. நம்ம வீக்னஸ் எது? கோபப்படுறதா? பொய் சொல்றதா? எதிர்த்து பேசுறதா? சோம்பேறித்தனமா? அடுத்தவங்கள பற்றி அவங்க பின்னால குறைவா பேசுறதா? எப்பவும் எரிச்சலோடே காணப்படுறதா? அல்லது நான் சொல்லாத வேற ஏதாவதா? எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க உங்ககிட்ட இருக்குதுன்னு நம்புற குறைகளை ஒவ்வொன்னா நினைச்சு பாருங்க. அவைகள் எல்லாவற்றையும் இந்த வருஷம் களைய நாம ஸ்டெப் எடுக்கலாம்னு யோசிச்சு முடிவெடுங்க. நம்ம சுய முயற்சியால முடியாது, தேவனுடைய கிருபை வேணும். அதுக்காக தினமும் காலையில எழும்புன உடனே அன்னைக்கு நம்ம பரிசுத்தமா வாழ, மற்றவங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவங்களா வாழ உதவி செய்ய தேவனுடைய கிருபைய கேட்டு பெற்றுக்கோங்க. இப்படிப்பட்ட ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் பிரியப்படுவாரு. நாம நினைக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் அதிகமா நமக்கு அருளிச் செய்வாரு. பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். பரிசுத்தமாகுதல இந்த வருஷம் தீர்மானமா எடுத்துக்கிடுவோமா?